ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் மக்களே. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ramadan ப்ரீ ப்ரிப்ரேஷன் தான். சமோசா எப்படி ப்ரீ ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரீசரில் போட்டு வைக்கிறேன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கும் புரியும். ஒரு ட்விஸ்ட் இருக்குது இந்த வீடியோவில். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் அதுக்கு வந்து இன்றைக்கி கீமா தான் எடுத்திருக்கேன், சிக்கன் கீமா. இங்கே வந்து இந்த மாதிரி ஃப்ரோசனில் எங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்தியாவிலனா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாகவே சிக்கன் கீமா எடுத்துக்கலாம். ஸோ சிக்கன் கீமாவை நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு ஆனியனும் நறுக்கி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ நறுக்கிட்டு இருக்கேன். ஸோ பொட்டேட்டோவும் நறுக்கி எடுத்துக்கிட்டேன். சிக்கன் கீமானா என்னன்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. நம்ம ஊரில் வந்து சிக்கன் கொத்துக்கறியாக போன்லெஸ்ஸாக வாங்கி கொத்துக்கறியாக கடையில் சொல்லி வாங்கினோம்னா அதுதான் சிக்கன் கீமா. ஸோ ஒரு கடாய் எடுத்துக்கிட்டு நான் வந்து சிக்கன் கீமா பண்ணுறதுக்கு தேவையான அளவு ஆயில் எடுத்துக்கிட்டேன். ஸோ ஆயில் எனக்கு தேவையான அளவு ஊற்றிருக்கேன். உங்களுக்கு ஆயில் எவ்வளோ ஊற்றணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் கழுவி வச்சுருக்க சிக்கனும் ஆனியனையும் சேர்த்து ஒன்றாவே முதல்ல போட்டுட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் தான் எடுத்துக்கிட்டேன். பவுட்ராக எடுத்துக்கல. சில்லி பவுட்ரு எடுத்துக்காமல் ஃப்ளேக்ஸ் மாதிரி இருக்கும், அதை எடுத்துக்கிட்டேன். நீங்கள் அது இல்லைன்னா ரெட் சில்லி பவுடரே எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு மஞ்சள் பொடி ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கொரியாண்டர் பவுடர், அதுக்கப்புறம் வீட்டு குழம்பு மிளகாய் பொடி அது கொஞ்சம் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து இந்த இப்போ ஆட் பண்ணுறது வந்து பட்டை, ஏலக்காய், கிராம்பு இது மூணையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி வச்சுருப்பேன். அந்த பொடி ஒரு பிஞ்ச் 2 பிஞ்ச் ஆட் பண்ணிக்கிட்டேன். ரொம்பவும் ஆட் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு யூஸ் பண்ணியிருக்கேன். சில பேர் வீட்டில் வந்து இந்த மாதிரி வீட்டு குழம்பு மிளகாய் பொடி இல்லை, அந்த மாதிரி பேச்சுலர் பசங்க யாராவது நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா அந்த குழம்பு மிளகாய் பொடிக்கு பதிலாக நம்ம வந்து ஏதாச்சும் வந்து கறி பவுடர், சிக்கன் கறி பவுடர் அந்த மாதிரி கடையில் விற்கும் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட் பார்க்கும்போது எனக்கு உரப்பில்லாத மாதிரி இருந்துச்சு. ஸோ கொஞ்சோன்னு வந்து நான் ரெட் சில்லி பவுடரும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன் அதுக்கப்புறம். ஸோ அவ்வளோதான். அதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருந்த பொட்டேட்டோ போட்டுட்டு அதுக்கப்புறம் அதையும் சேர்த்து மூடி போட்டு நல்லா வந்து வேக வச்சேன். நான் வந்து இன்றைக்கி அதிகமாக பண்ணி சமோசா வைக்கணும் இல்லையா, ஃப்ரீசரில் போட்டு அட்லீஸ்ட் 30 டேஸ்க்கும் பத்தாது, அட்லீஸ்ட் ஒரு 10 டேஸ் 15 டேஸ்க்கு யூஸ் பண்ணுறதுக்காண்டி நான் 1 கிலோ கீமா எடுத்துக்கிட்டேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் பொட்டேட்டோ, ஆனியன் எல்லாமே போட்டுக்கிட்டேன். எங்களுக்கு ஆனியன் அதிகமாக இருக்க ரொம்ப பிடிக்கும். ஸோ சைட் பை சைடாக நான் வந்து வீட்டுக்கு தேவையான குழம்பை வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் குழம்பு வச்சிட்ருக்கேன். ஸோ அதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கொஞ்சோண்டு ஆனியன், ஒரு சின்ன ஆனியன் மட்டும் போட்டுட்டு கருவேப்பிலை. ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, நல்ல ஒரு பெரிய தக்காளி எடுத்துக்கிட்டேன். நல்லா அதையும் நல்லா வதக்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் நல்லா தாராளமாகவே ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட கையோட கையாக கழுவி வச்சுருக்கிற சிக்கனையும் எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். நான் வந்து ஒரு 3/4 கிலோ பக்கத்தில் சிக்கன் எடுத்திருப்பேன்னு நினைக்கிறேன், எக்ஸாக்டாக தெரியலை.
ஸோ எடுத்து அதையும் போட்டு நல்லா கிளறிக்கிட்டேன். அதுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான உப்பு எடுத்துக்கிட்டேன். அதை சிக்கனை போட்டோன்னே அது மேலேயே போட்டுட்டா கொஞ்சம் வந்து சிக்கனுக்குள்ளே வந்து நல்லா அந்த உப்பு இறங்கும். ஸோ வந்து ஃபஸ்ட்டே நான் வந்து போட்டுக்கிட்டேன் அதையும். அதுலேயும் ஒரு சின்ன சின்ன பொட்டேட்டோ இருந்துச்சு. ஸோ அதையும் ஒரு 2-3 வந்து வெட்டி போட்டுக்கிட்டேன். பொட்டேட்டோ போட்டுக்கிட்டு தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுக்கிட்டேன். நான் வந்து ரெட் சில்லி பவுடர் போட்டேன். அதுக்கப்புறம் மல்லிப்பொடி போட்டேன், மஞ்சள் பொடி போட்டேன். அதுக்கப்புறம் வீட்டு குழம்பு மிளகாய் பொடி போட்டேன். ஸோ அவ்வளோதான். இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக பண்ணியிருந்தேன். சிக்கன் குழம்பும் சூப்பராக வந்துருந்துச்சு. சைட் பை சைடாக நம்ம கீமா ரெடி ஆகிட்டுருக்கு சமோசா பண்ணுறதுக்கு. பார்த்தீங்களா, நல்லாவே வந்து பொட்டேட்டோ வெந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் யோசனை வந்து நம்ம முட்டைக்கோஸ் இருக்கு இல்லையா, அதையும் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். முட்டைக்கோஸ் வந்து ரொம்ப நம்மளுக்கு வேக தேவையில்லை, பட் லைட்டாக நச்சு நச்சுன்னு இருந்தாலும் சமோசாக்கு நல்லாயிருக்கும். குழம்பு மிளகாய் பொடி இல்லாதவங்க சிக்கன் கறி மசாலா இல்லைன்னா சிக்கன் குழம்பு மசாலா இந்த மாதிரி ஏதாச்சும் மசாலா ஆட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். குழம்பு வச்சுக்கலாம் சிக்கன் குழம்பு. ஸோ இன்றைக்கி நான் வீட்டு மசாலா தான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். நல்லா வந்து வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு லிட்டை போட்டு வேக வச்சுட்டேன். சிக்கனும் பொட்டேட்டோவும் வெந்துட்டு இருந்துச்சு. அதுக்குள்ளே நான் வந்து முட்டைக்கோசையும் நறுக்கி நம்ம சிக்கன் இது கீமா இதுக்குள்ளேயும் ஆட் பண்ணிக்கிட்டேன். முட்டைக்கோஸ் ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி வெங்காயம், ஒரு வெங்காயம் திரும்ப பல்லாரி நறுக்கி அதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா வந்து நம்ம சமோசாவில் கொஞ்சம் இந்த மாதிரி வெங்காயம் முட்டைக்கோஸ்லாம் வந்து வாயில் வந்து பட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சமோசா சாப்பிடும்போது. அதனால நான் வந்து லாஸ்ட்டில் இப்படி முதல்லையும் ஆனியன் போட்டேன், கடைசி லாஸ்ட்லையும் சிக்கனு பொட்டேட்டோலாம் வெந்ததுக்கப்புறம் ஆனியனும் அதுக்கப்புறம் முட்டைக்கோசும் நறுக்கி போட்டு நல்லா கிளறி விட்டு ஒரு 5 நிமிஷம் இதை மூடி போட்டு வேக வச்சேன். சூப்பராக வெந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் உங்கள் கமெண்ட்ஸை. பாருங்கள் மக்களே, ஓப்பன் பண்ணி பார்த்தேன். சிக்கன் நல்லா தலை தலைன்னு சூப்பராக வந்து சிக்கன் குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு மக்களே. அதுக்கிடையில் நம்ம வேலைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக முடிவடைந்தது. இதுக்கப்புறம் மெயினான நம்ம சமோசா வேலை தான். அதில் தான் ஒரு ட்ரிக்கே இருக்குது மக்களே. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் நம்ம வீடியோவை, அப்போ தான் உங்களுக்கும் புரியும் நான் என்ன பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு. சிக்கன் வேகிறதுக்கு தான் கொஞ்சம் டைம் ஆச்சு. ஏன்னா வந்து சிக்கன் பெரிய பெரிய பீசஸாக போட்டிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு வழியாக வேக வச்சு எல்லாம் ரெடியாகி எடுத்து வச்சுட்டேன். சிக்கனும் ரெடி, சமோசாக்கு ஸ்டஃபிங்கும் ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி இங்கே தோர்த்திலா விற்பாங்க, ரெடிமேடாகவே ஹலால்னு வந்து விற்கும். ஸோ வந்து அதில் தான் இன்றைக்கி தொர்த்திலா பண்ணேன். பொதுவாகவே Japan-ல நான் இந்த மாதிரி வாங்கி தான் பண்ணுறது. ஸோ வந்து இந்த மாதிரி ஷீட் எடுத்துகிட்டு 3ஆக கட் பண்ணிக்கிடுவேன். 3ஆக கட் பண்ணி மொத்தமாக வந்து எடுத்து வச்சுட்டேன்.
இதில் பார்த்தீங்கன்னா அந்த சைடில் இருக்கிறது வந்து கொஞ்சம் சின்னதாக வரும் சமோசா, நடுவில் இருக்கிற பகுதி பெருசாக வரும் சமோசா. ஸோ அந்த மாதிரி வந்து ஒன்று சிறுசு ஒன்று பெருசு ஒரு ஆளுக்குன்ற மாதிரி இதில் வந்து நான் நல்லா வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். பாருங்கள், கரெக்டாக வந்து ப்ராப்பராக 3 அந்த சைஸையும் கரெக்டாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ தான் மக்களே அந்த ட்ரிக்கு சமோசாவை ஸ்டஃபிங் பண்ணுறது வீடியோவில் காமிக்கிறேன்னு நினச்சிக்கிட்டு வீடியோ எடுத்திருக்கேன். பார்த்தா வீடியோ எடிட் பண்ணும்போது தான் தெரியுது மக்களே, சமோசா என் கை மட்டும்தான் தெரியுது. நான் எப்படி ஸ்டஃபிங் பண்ணி அதை வந்து ஃபோல்டு பண்ணுறேன்றது வீடியோவில் காமிக்கவே இல்லை. அது கேமரா வந்து கீழே இருந்திருக்கு. இது கடைசியில் தான் மக்களே எனக்கு தெரிய வந்துச்சு. என்னை மன்னிச்சிருங்கள். ஸோ என்னை மன்னிச்சிருங்க மக்களே. நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கண்டிப்பாக லிங்க்கு தரேன். அந்த லிங்க்கை டச் பண்ணி போய் செக் பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோவில் ரொம்ப கிளியராக எப்படி நான் ஸ்டஃபிங் பண்ணுறேன், உள்ளே வந்து எப்படி வந்து சிக்கனை வச்சு நான் எப்படி ஃபோல்டு பண்ணி மாவு வச்சு எப்படி ஒட்டி அழகாக நீட்டாக பண்ணுவேன், அந்த ஒரு வீடியோ நான் ஏற்கனவே போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன் மக்களே. கண்டிப்பாக போய் நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் வேல்யூபிள் கமெண்ட்ஸை எனக்கு கமெண்ட்டில் கண்டிப்பாக நீங்கள் கொடுங்க. சாரி மக்களே, வீடியோ கடைசி தான் மக்களே, எனக்கு வீடியோ எடிட் பண்ணும்போது தான் தெரியுது நான் அதை வந்து வீடியோவில் அது தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ ஸ்டஃபிங் எப்படி பண்ணுறேன்னு பார்த்துட்டு உங்களுக்கு அதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க மக்களே. பார்த்தீங்களா, சூப்பராக வந்து சமோசாவை ஸ்டஃபிங் பண்ணி நல்லா வந்து எடுத்து வச்சுட்டேன். நான் சிக்கனை வேக வச்சு அதை வந்து எடுத்து வச்சுட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஆற விட்டுட்டு தான் மக்களே இந்த மாதிரி நான் செய்ய ஆரம்பித்தேன். ஸோ அழகாக இந்த மாதிரி ஒவ்வொரு பேக்கெட்லேயா 2 3 போட்டு ஒவ்வொரு நாளைக்கு ஃப்ரீசர்லேருந்து எடுக்கணும். அந்த மாதிரி வந்து ஒரு 5-6 பேக்கெட்டில் போட்டு வச்சுட்டேன் மக்களே. எத்தனை நாளைக்கு இது வரப்போகுதுன்னு தெரியலை. நான் பெருசாக வந்து இந்த மாதிரி ஃப்ரைட் ஐட்டம்ஸோ எதுவுமே வந்து எடுத்துக்க மாட்டேன். மேக்ஸிமம் வந்து என்னைக்கா ஒரு நாள் ஆசைப்பட்டால் எடுத்துப்பேன். அதுக்கப்புறம் நோம்பு கஞ்சி எல்லாம் நம்மளுக்கு இருக்கும். அது போக வந்து சிக்கன் ரோலு அது வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அதை வீடியோ எடுத்திருக்கேன் மக்களே. அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நம்ம சமோசா அதுக்கப்புறம் வந்து ரோல் அப்பப்போ பண்ணுவோம், ஷீட்டில் ரோல் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து வடை ஏதாச்சும் போடுவோம், நோம்பு கஞ்சி, அதுக்கப்புறம் ஏதாவது புட்டிங்கு. ஸோ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒரு நாள் மாற்றி மாற்றி இருக்கும் மக்களே. ஸோ ஏதோ ஒரு ஐட்டம் வந்து இந்த மாதிரி ஸ்பெஷலாக இருந்துக்கிட்டு நோம்பு கஞ்சி இருந்தாலே வயிறு ரொம்பவே ஃபில்லிங்காக ஆயிரும் மக்களே. ஸோ பார்க்கலாம் மக்களே, வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்க்கலாம். அது வரைக்கும் bye from Thasneem.
Super, thank you.